எல்லாம் வல்ல இயேசுவே, இந்த நல்ல நாளுக்காக உம்மை துதிக்கிறோம், தோத்தரிக்கிறோம் அப்பா. கடவுளே, இந்த நாளிலும் சுவாமி நீர் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய குடும்பத்தாரையும் எங்களையும் எல்லா விதமான ஆபத்துகளுக்கும் விபத்துகளுக்கும் விலக்கி காப்பாற்றி எங்களுடைய போக்கிலும் வரத்திலும் இருந்து எங்களை ஆசிர்வதித்து வழி நடத்துங்க ராஜாவே. இந்த நேரத்திலும் ராஜாவே நீர் எங்களோடு கூட இருந்து கடவுளே நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் அத்தனையும் கடவுளே உம்முடைய ஆலோசனையோடும் ஞானத்தோடும் அறிவோடும் நாங்கள் இந்த நாளிலே செய்யும்படியான பாக்கியத்தை எங்களோடு நீர் கூட இருந்து கடவுளே ஆலோசனையின் கர்த்தராக இருந்து வழி நடத்துங்கப்பா. கடவுளே, அதே போல சுவாமி எங்களுடைய உடல் சுகவீனங்கள் பலவீனங்கள் கடவுளே எல்லாவற்றையும் நீர் அறிவீர் ராஜாவே. எங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாவற்றையும் நீர் அறிவீரப்பா. கடவுளே, எல்லாவற்றையும் உம்முடைய பாதப்படியிலே வைத்துவிட்டு கடவுளே கவலைகள் ஏதும் அல்லாமல் கடவுளே நாங்கள் எங்களுடைய பயணத்தை கடவுளே இந்த நாளிலே தொடங்கும்படியான வாக்கியத்தை கொடுங்கப்பா. எங்களுடைய அலுவலகத்திலே இருக்கக்கூடிய நெருக்கடிகள் கடவுளே பிரச்சனைகள் அத்தனையும் நீர் அறிவீர் சுவாமி. கடவுளே, அத்தனையிலும் நீர் எங்களோடு கூட இருந்து அத்தனையும் எங்களை விட்டு விலகி போகும்படியான பாக்கியத்தை கொடுங்கப்பா. இந்த நாளிலும் சுவாமி எங்களோடு நீர் கூட இருந்து எங்களுடைய குடும்பத்தாரை, எங்களுடைய தகப்பனாரை, தாயாரை, பிள்ளைகளை, மனைவியை, கணவனை கடவுளை நாங்கள் பொறுப்பெடுத்து வழிநடத்தும்படியான பாக்கியத்தை எங்களுக்கு கொடுங்கப்பா. கடவுளே, நாங்கள் குடும்பமாக கடவுளே இன்னும் அதிகமாக உம்மண்டை கிட்டி சேரும்படியான பாக்கியத்தை நீர் கொடுக்க போகிறதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி ராஜாவே. எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஏறெடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.